Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பழைய கட்டப்பையை வச்சு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த ஆர்கனைசரில் நம்ம பேண்டீஸ், பனியன், அந்த மாதிரி குழந்தைங்களோட சாக்ஸாக இருக்கட்டும், நம்மளோட லெக்கின்ஸாக இருக்கட்டும், அப்புறம் ஷால்ஸ், குழந்தைங்களோட பனியன், அந்த மாதிரி நம்ம எதை வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஆர்கனைசரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சுலேருந்து பத்து ட்ரெஸ் வரைக்கும் நம்மளால் ஆர்கனைஸ் பண்ண முடியும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு நமக்கு தேவை வந்து ஒரு கட்டப்பை தான் நமக்கு வந்து தேவைப்படுது. ஸோ நம்ம அந்த கட்டப்பையில் வந்து நமக்கு தேவையான சைஸ், அதாவது அந்த கட்டப்பையை பாதியாக மடித்தா எவ்வளோ சைஸ் நமக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கட்டப்பையோட பாதி மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த கட்டப்பையை வந்து நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி எடுத்துக்கலாம். நமக்கு திருப்பி எடுத்துக்கிட்டோம்னா தான் அந்த பேர் அதை எல்லாமே எதுவுமே இல்லாமல் ஒரு நீட்டாக ப்ளைனாக இருக்கும். ஸோ நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பாக்ஸு, ஷூ பாக்ஸு அந்த மாதிரி பாக்ஸ் இருக்கும் பார்த்திங்களா நம்மக்கிட்ட, அந்த மாதிரி பாக்ஸை வந்து உள்ளே வந்து அப்படியே பேஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி உங்ககிட்ட ஷூ பாக்ஸ் அது எதுவும் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த கட்டப்பையோட கீழே மட்டும் நல்லா க்ரிப்பாக நிற்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு கார்ட்போர்டு மட்டும் நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சும்மா வச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா அந்த கட்டப்பை வந்து அப்படியே நின்றுக்கும். நான் வந்து இப்போதைக்கு என்கிட்ட இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸ் இருந்ததுனால நான் அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸை உள்ளே வச்சு கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் இல்லைன்னா சும்மா அப்படியே விட்டுட்டு உங்களுக்கு லேயர் வேணும்னா நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரண்ட்டில் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, இதோட மேல் பார்ட்டு, அதை வச்சு உள்ளே வந்து உங்களுக்கு எத்தனை லேயர் வேணுமோ அத்தனை லேயர் வச்சு க்ளூகன் போட்டு ஒட்டிக்கிறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டாப்லர் போட்டு ஸ்டாப்லர் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த பாக்ஸ் வச்சுருக்கிறதுனால உள்ளே வந்து எந்த லேயரும் வைக்கல. நான் வந்து லைனாக வந்து ட்ரெஸ்ஸுங்க அடுக்கி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து லைனாக என்ன பண்ண போகிறேன்னா, ட்ரெஸ்ஸுங்க அடுக்கி வைக்கிறதுக்காக நான் ப்ளைனாக அப்படியே விட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு பாதி சைடு மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை வரைக்கும் நான் வந்து அந்த கட்டப்பையை வச்சுட்டு அந்த மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸஸாக இருக்கிறத வந்து க்ளூ கன் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். இந்த இடம் மட்டும் கொஞ்சம் அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து இந்த கட்டப்பையில் வந்து நமக்கு இன்னும் நிறைய துணி இருந்துச்சு பார்த்திங்களா, அதுலேருந்து ஒரு ரெட் கலர் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெட் கலர் தான் வந்திருக்கு. ஸோ நான் வந்து இந்த பக்கமும் இந்த மாதிரி ரெட் கலர் துணியை வச்சு கட் பண்ணி அதே சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஸ்டாப்லர் பண்ணி விட்டுக்கிறேன். அதாவது மேலே மட்டும் நான் வந்து ஸ்டாப்லர் பண்ணிவிட்டு இந்த நடுவுலலாம் வந்து க்ளூ கன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். நம்ம ஸ்டாப்லர் பண்ணோம்னா இன்னும் நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து ஸ்டாப்லர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த அட்டை பாக்ஸோட சுற்றியும் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா நல்லா ஸ்டாப்லர் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து இது சப்போஸ் க்ளூ கன் வந்து விட்டுடுச்சுனாலும் அந்த ஸ்டாப்லர் இருக்கிறதுனால அந்த கட்டப்பையோட துணி வந்து கழண்டு வராதில்ல. ஸோ அதனால் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாப்லர் பண்ணிட்டோம். அப்புறம் கீழே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா க்ளூ கன் போட்டு ஒட்டிக்கிறேன். அப்போ தான் வந்து ஏன்னா கீழே வந்து ஸ்டாப்லர் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால் நான் வந்து க்ளூ கன் போட்டு ஒட்டிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து இந்த நாலு சைடு அந்த கார்னர் இருக்குது பார்த்திங்களா, அந்த நாலு சைடுமே சும்மா அந்த அட்டை பாக்ஸ் வந்து தெரிகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ரெட் கலர் கிளாத்தை வந்து ஈக்குவலாக கட் பண்ணி நான் இது போல் மடித்து ஒரு பார்டர் மாதிரி நான் வந்து ஸ்டாப்லர் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நான் க்ளூ கன் யூஸ் பண்ணல, இதுக்கு வந்து ஸ்டாப்லர் மட்டும் நான் வந்து பண்ணி எடுத்துக்கிறேன். இது போல் நாலு சைடும் ஃபுல்லாகவே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இது ஒரு பார்டர் மாதிரி வந்து நான் கொடுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது வந்து சும்மா அந்த டப்பா வந்து அப்படியே தெரியுது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா இது போல் நான் அந்த கட்டப்பையிலே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இப்போ ஃபுல்லாகவே இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம கொடுத்து முடிச்சாச்சு. இந்த ஒயிட்டில் வந்து அந்த ரெட் வந்து நல்லாவே ஒரு பார்டர் மாதிரி இருக்குது. இதில் வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு பேண்டீஸ் கிட்டத்தட்ட நான் அடுக்கி வச்சுருக்கேன். பாதி பேண்டீஸும் பாதி வந்து ஜென்ஸ்க்கு யூஸ் பண்ணுற பனின்னு, அதுக்கப்புறம் குழந்தைங்களுடைய பேண்ட்டு, அது போல் நான் வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் நம்ம ஒரு நாலஞ்சு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா போதும். நம்ம குழந்தைங்களோட துணியாக இருக்கட்டும், நம்மளோட ஹஸ்பண்டோட துணியாக இருக்கட்டும், எதுவுமே வந்து கலையவே கலையாது. நம்ம வந்து இது போல் நாலு பாக்ஸ் வந்து நம்ம ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்களுக்கும் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஷெல்ஃபும் பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஆன்லைனில் இந்த ஆர்கனைசரை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறுவாலேருந்து நானூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்கும். இது போல் சீப் அண்ட் பெஸ்ட் ஐடியாவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. மறக்காமல் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.